எதுவெல்லாம் இருக்கிறதோ இருக்கின்றதோ அதெல்லாம் இன்றளவும் இருக்கிறது. எதுவெல்லாம் அழிந்து விட்டதோ அதுவும் அழிந்த நிலையிலேயே இருக்கிறது. எது இல்லையோ அதுவும் இல்லை. ஏன் இதை நான் மூன்று விதமாக சொல்கிறேன் என்றால், அதற்கு சரியான ஒரு காரணத்தை என்னால் விளக்க முடியும். நாம் பார்க்கின்ற அனைத்துமே தற்பொழுது உருவாக்கப்பட்டது. ஒரு நூறு வருடங்கள், ஐநூறு வருடங்கள், ஆயிரம் வருடங்கள், ஐயாயிரம் வருடங்கள் என்று இதை நீட்டிக்கொண்டே போகலாம். அது இன்றளவும் இருக்கிறது. இந்த ஐயாயிரம் ஃபைவ் தௌசண்ட் பிசிக்கு அந்த காலகட்டத்தில் இருந்தது பல அழிந்து விட்டது. குறிப்பாக அந்த சிந்து சமவெளி என்ற இடம்தான் புதைந்து போய்விட்டது. அதுபோலே கீழடி தாமிரபரணியிலிருந்து இல்லை, சமவெளியில் இருந்த அந்த இடமும் அழிந்து போய்விட்டது. கீழடி அது மதுரைக்கு அருகாமையிலும் சொல்வார்கள், தூத்துக்குடி இடையிலும் சொல்வார்கள், வைகை நதி என்று. ஆனால் வைகை நதியிலிருந்து வெகு தொலைவில் தான் அது இருக்கிறது. அதுபோல பல நாகரிகங்கள் தோன்றி அழிந்துவிட்டன. அதைத்தான் அகழ்வாராய்ச்சி அவர்கள் தோண்டி எடுத்து இந்த உலகத்திற்கு இப்பொழுதுதான் பத்தொன்பதாம் நூற்றாண்டில்தான் நமக்கு தெரிய வந்துள்ளது. இவைகளெல்லாம் இருந்துள்ளது. அதனால்தான் நான் வந்து இந்த மூன்றாவது முறையாக எதெல்லாம் இருந்ததோ அழிந்து போனதோ அதை பற்றித்தான் இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லி வருகிறேன். ஆனால் மனிதன் மாறிவிட்டான், மரத்தில் மீண்டும் ஏறிவிட்டான். அவனுக்கு சிந்திக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. இருந்தாலும் அவன் விரும்பவில்லை. கட்டுக்கதைகளையே அவன் சொல்ல விரும்புகிறான். அதுக்கு என்ன ஆனந்தமோ தெரியவில்லை. உண்மையை மறைத்து பொய்மையை எல்லோருக்கும் பரப்புவது, அதில் என்ன ஆனந்தம் என்றே எனக்கு புரியவில்லை. உண்மையை உண்மை என்று சொல்வது என்ன தவறு? ஏன் அவர்கள் அதை திரித்து சொல்ல வேண்டும்? இப்படித்தான் அவர்கள் எல்லாவற்றையும் புராணமாக எழுதி மாற்றியுள்ளார்கள். அவர்களுக்கு உண்மையை பிடிப்பதில்லை.
வாய்மை என்பது உண்மை. ஆனால் திருவள்ளுவரோ வாய்மை என்றே சொல்வார், உண்மை என்று சொல்வதே இல்லை. அவர் அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தவே இல்லை. ஆனால் நம்ம மக்களுக்கு, பக்தர்களுக்கு வாய்மையும் தெரியாது, உண்மையும் தெரியாது. அவர்களுக்கு தெரிந்த ஒரே ஒரு விஷயம் கட்டுக்கதை தான். அவர்கள் எல்லாவற்றையும் நம்பிவிடுவார்கள், அனைத்தையும் நம்பிவிடுவார்கள், தலபுராணத்தை எழுதுவார்கள். உண்மையான வரலாறு என்பது சுமாராக ஒரு கோயிலை எடுத்துக்கொண்டால் அது எந்த அரசன் எப்பொழுது கட்டினான், எத்தனை பேர்கள் அவர்கள் அவர்கள் வேலை பார்த்தார்கள், இது போன்ற விஷயங்களை யாருமே சொல்ல மாட்டார்கள். ஆனால் நான் சொல்வேன், நான் படித்து சொல்வேன். அதற்கு எனக்கு உதவி செய்வது விக்கிபீடியா. அதற்கு தொடக்கமாக இருப்பது கூகுள். கூகுள் எல்லாம் இப்பொழுது வந்ததுதான். அதற்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக புத்தகங்களை எழுதினார்கள். திருக்குறள் கூட விளக்கம் தருகிறார்கள், திருமூலருக்கு விளக்கம் தருகிறார்கள். எல்லாமே தவறாகவே இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு என்ன பிழைப்போ என்று புரியவில்லை. உண்மையை மறைத்து திரித்து அவர்கள் சொல்வதில் என்ன ஆனந்தம், அது எனக்கு புரியவே இல்லை. என்ன ஐயா வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியே நடைப்பயிற்சிக்காக வந்தேன். நல்லா இருக்கேன்.